அழைக்கின்றார். கேட்டு பார்ப்போம். மிக்க நன்றிகள் ஐயா.
சொல்லட்டும். அடுத்த தலைப்பையும் கூறிவிடுங்கள்.
ஆமாம் ஆமாம், நன்றி. நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலியில் கவிதை களம். இன்றைய கவிதை களத்தின் சிறப்பாக பெண்களின் பெருமை குறித்து ஐம்பத்தி இரண்டு கவிஞர்கள் இணைந்திருந்தார்கள். அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே வேளையிலே நித்திரையும் கொள்ளாமல் கவிஞர்களுடைய கவிதைகளை எல்லாம் கேட்டு தன்னுடைய கருத்தை சொல்ல வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
நித்திரை நித்திரை கொள்ளவில்லை, சொல்லுங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும்
ஆ பேசுங்கள்.
கவிதை களத்தில் சிறப்பாக படைத்துக் கொண்டிருக்கின்ற ஜெர்மனி தமிழருவி வானொலி திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் இந்த கவிதை களத்திற்கு சிறப்பாக நெறியாள்கை செய்த நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் சங்கத்தமிழ் குழும குடும்பத்தாருக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடைபெற்ற கவிதை களத்தில் என்னுடைய எனக்கு வாய்ப்பளித்த கருத்துரை வழங்க வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னுடன் என்னையும் சேர்த்து கொண்டு இன்று கவிதை களத்தில் ஐம்பத்தி மூன்று கவிஞர்கள் கவிதை படைத்துள்ளார்கள். கலைவாணி ஏகாந்தராஜா அவர்கள் தன் கவிதையிலே சிறப்பாக கவிதை படைத்தார். பெண்களின் பண்புகளை பண்போடு பாடினார். அடுத்து ஜெர்மனி கங்கா ஸ்டாலி பெண்ணின் பெருமைகளை, சாதனைகளை, அறிவு திறன்களை உட்பட கவிதை மிளிர்ந்தது. அந்த கவிதையை திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்கள் கவிதையை ஊன்றி ஒன்றி பதித்தார். அடுத்ததாக புதுச்சேரி சோ கு செந்தில்குமரன் அவர்கள் பெண்ணடிமை காணாமல் எவ்வாறு போகும் என்பதையும் பெண்கள் பல திறமை பெற்றவர்கள் என்பதை பண்ணில் பட்டியலிட்டார். அடுத்ததாக திருமதி மீரா வள்ளிநாயகம் பாளையங்கோட்டையிலிருந்து பெண்களின் திறன்களையும் பெண்கள் பல வடிவாக உறவாக தன் பண்ணில் வழங்கி சிறப்பித்தார். பாராட்டுக்கள். அடுத்ததாக திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து ஓய்வில்லா உள்ளத்தால் உருவத்தால் என்றும் அன்பின் ஊற்றாம் பெண் என்றும் பெண்கள் பலவாக உள்ளார்கள் என சிறப்பித்து வாழ்த்தினார். வாழ்த்துக்கள் அம்மா. அடுத்தது திருமதி கவியரசி ரா விஜயா அவர்கள் மயிலாடுதுறையிலிருந்து பெண் கடவுளின் வரம், உயிரை கொடுத்து உயர்வாக திகழ்பவள் பெண் என சிறப்பித்தார். அடுத்ததாக கவிஞர் திலகம் ரா சந்திரசேகரன் சென்னை, அன்னையாக அரவணைக்கும் பெண்ணுக்கு நிகர் யாரும் இல்லை, சிறந்த தியாகி என பல வகை பல வகையாக பண்ணில் சிறப்பாய் படைத்தார். வாழ்த்துக்கள் ஐயா. அடுத்ததாக கவிஞர் எழிலரசி சரவணன் மண்ணச்சநல்லூரிலிருந்து பெண்களின் திறன்களை சாதனைகளை பெண்களை பற்றி பல தகவல்களையும் நிறைவாய் பதித்தார். பாராட்டுக்கள், வாழ்த்துகள். அடுத்ததாக கவித்தன்றல் சே கலைவாணி மேட்டூர் டேமிலிருந்து சுகமாக சுமையை தாங்குபவள் பெண், சோதனைகளை சாதனையாக்குபவள் பெண், இன்னும் பலவாக பெண்ணை பற்றி பண்ணில் பதித்தார். அடுத்ததாக கவிஞர் எஸ் சுந்தர் திருநெல்வேலியிலிருந்து பல நூல்களில் பெண்ணை பற்றி படைத்ததை சமூகத்தில் பெண்களின் பங்கையும் சிறப்பித்தார். அடுத்ததாக கவி பேரிகை இரா ஆனந்த் மடம் மாடம்பாக்கம் மகளிரின் சக்திகளை மாண்பாய் தன் கவிதையில் படைத்தார். அடுத்து கவிஞர் து பவானி திருவள்ளூர் பெண்களின் பாங்கை பண்பை பல்வித ஆற்றல் கொண்டவள் பெண், மண்ணில் மண்ணை விண்ணை உயர்த்துபவள் பெண் என்று பாராட்டினார். அடுத்ததாக மருத்துவர் ஆசா கந்தன் திருவொற்றியூரிலிருந்து பெண்களின் சாதனைகளை ஏற்றமாய் ஏற்றி தன் பாவில் படைத்தார். மருந்தாய் மறுதாய் உள்ளாய் என பெண்ணை பெண்ணை போற்றி அருமையாக படைத்தார். அடுத்ததாக மருத்துவர் ரஹீமா கடலூர் அன்னை தெரசா பல்லோரை பற்றி படைத்து பெண்களின் ஆற்றல்களை போற்றி வாழ்த்தினார். அடுத்து கா கயல்விழி திருச்சி உலகை படைத்த பிரம்மா என பெண்ணை பாராட்டி ஏணியாக இருப்பவள் பெண் என்று பெண்களின் சக்திகளை பாராட்டி வாழ்த்தினார். அடுத்ததாக ஆயிஷா சித்திக் பழனி வட்டம் பெண்கள் பல வகை உறவுகளாய் இருந்து நம்மை காக்கின்றாள் என பண் படைத்தார். அடுத்ததாக கவிஞர் சந்தனம் சிவன் பிள்ளை திருநெல்வேலி மங்கையர் இல்லா வாழ்க்கை மண்ணில் எங்கும் உண்டோ பண்ணில் பாங்காய் கவிதை படைத்தா சந்தனம் சிவன் பிள்ளை பாராட்டு. அடுத்ததாக க மலர்விழி சிவகாசி சும்மா இருப்பதாக பெண்களை பற்றி கூறி சும்மா சும்மா வேலை வாங்குவதையும் பெண்கள் படும் பாட்டை பாட்டில் படைத்தார்.
மலர்விழி அவர்கள். பாராட்டுக்களம்மா. அடுத்தது கவிஞர் க அருண் உதயத்தூர், அறிவுடன் செறிவுடன் பெண்கள் மாண்பாய் திகழ்கின்றனர் என்றார் என்று போற்றி பாராட்டினார். அடுத்து திருமதி க வரலட்சுமி புதுச்சேரி, தியாகச்சுடர் பெண் தன்னலமில்லா தகையால் என பலவாய் பெண்ணை போற்றினார். அடுத்ததாக தமிழ் மகள் சோ சாந்தா தென்காசி, பெண்ணின் சேவைகளை செயல்களை இன்ன பிறவற்றையும் உள்பட வாழ்த்துப்பா பாடினார். அடுத்து கவிஞர் ஜாக்குலின் மேரி நாமக்கல், பல்வகை வடிவனலாம் பெண்ணாம் நல்வகை பாவை என நன்றே பா வைத்தார். அடுத்தது கவிஞர் சகாயதேவி நாகர்கோவில், பெண்களை பெண்களை பற்றி பார்க்கின்ற பார்வைகளை பண்ணில் சுட்டினார். அடுத்ததாக மு ஈஸ்வரி செந்தில்குமார் தஞ்சாவூர், பெண்களின் ஆற்றல்களை சக்திகளை போற்றி தன் பண்ணில் சிறப்பாய் படைத்தார். அடுத்ததாக ஆசா மலர்மிதா கோவை, கோவை மாவட்டம், பெண்ணின் மாண்பை ஆற்றலை பண்ணில் படைத்தார். சிறப்பாய் பாடி வாழ்த்து மகிழ்வாம் நன்றி. இவர் கும்மி அடி கும்மி என்ற சந்தத்தில் ஆசா மலர்மிதா மலர்மிதா பாடினார். சிறப்பாக இருந்ததம்மா. அடுத்ததாக கங்கா கௌரி திருப்பூர், பெண்களின் குணங்களை செயல்பாடுகளை பல வகைகளை கவிதையில் படைத்தார். அடுத்து கோ சித்ரா திருமயங்குடி, பன்னலமாய் இருப்பவள் பன் நலம் படைப்பாள் பண்ணில் படைத்தார். அடுத்தது வாசுகி கள்ளக்குறிச்சி, பிறவியின் பயனே பிறரை காப்பவளா பிறவியின் பயனே பிறரை காப்பவளாய் பெண் இருக்கின்றாள் என கவிதை படித்தார். அடுத்து நா கலைமதிராஜன் கோவை, பெண்களின் பெண்கள் பிறந்து வளர்ந்து வாழும் முறையையும் விடுதலைக்கு பங்காற்றிய பெண்களை பற்றியும் இன்ன பிற தகவல்களையும் போற்றி பண் படைத்தார். அடுத்தது கா ஆ மகாலட்சுமி மடிப்பாக்கம், அடுப்படி தாண்ட முடியா அவலத்தையும் ஆற்றலை படைக்க முடியா நிலையையும் முகவரியை தொலைத்தோம் அரவணைப்பில்லா பெண்மணியின் நிலையையும் கூறி பெண்ணின் சிறப்பை சிறப்பாய் படைத்தார். அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கவிஞராக லீலாவதி சுந்தரபாண்டியம், பெருவலியும் பெருமகிழ்வாய் பெருமை பெருமை படைப்பவள் பெண்ணாம் என வாழ்த்து பாடினார். அடுத்து நா இளங்கோவன் தியாகதுர்கம், சரித்திர புகழ்பெற்ற பெண்களின் சாதனைகளையும் பெண்கள் காக்கின்ற தன்மையையும் போற்றி வாழ்த்தினார். முப்பத்தி நான்காவது கவிஞர் ராஜேஸ்வரி குமாரசாமி புஞ்சை புளியம்பட்டி, பெண்கள் பல வடிவாய் உறவாய் என சகலவுமாக இருக்கின்றாள் என போற்றி வாழ்த்தினார். அடுத்ததாக முப்பத்தி ஐந்தாவது கவிஞர் முனைவர் பாண்டியம்மாள், விருதுநகர் மாவட்டம். சுற்றமும் நட்பும் போற்றிட இருப்பவள் பெண் என தன் கவிதையில் படைத்தார். முப்பத்தி ஆறாவது கவிஞர் ஜெர்மனி வானொலி தென்றல் சோபியா பாஸ்கர். பெண்களே வீட்டின் கண்களே எனும் தலைப்பில் தன் கவிதையை சிறப்பாக வாசித்தார். உலகத்தின் கண்கள் நாம் என நிலையாக்குங்கள், உலகத்தின் கண்கள் நாம் என நிலையாக்குங்கள், பெண்களை போற்றி தென்றலாய் வானொலி தென்றல் அல்லவா வாழ்த்துப்பா பாடினார். முப்பத்தி ஏழாவது கவிஞர் தமிழ்ச்செல்வி பூர்ணாங்குப்பம். பெண்களை இழிவாய் என்றும் எண்ணாதீர்கள், துன்பத்தில் உழன்றாலும் வாழ்வை வளமாக்க செய்வாள் என வகையாக பாடினார். முப்பத்தி எட்டாவது கவிஞர் கவிஞர் கீதா அருண்ராஜ், சென்னை. துன்பம் தன்னுள் உழன்றாலும் தன்னலமின்றி பன்னலம் வாழ்வில் படைப்பவள் பெண்ணாம் என போற்றி வாழ்த்தினார். முப்பத்தி ஒன்பதாவது கவிஞர் பிரமிளா மேரி, புதுச்சேரி. பிறந்தது முதல் குடும்பத்திற்காக வாழ்பவள் பெண் என படைத்தார். நாற்பதாவது கவிஞர் கா ப விஜயகுமார், மகரா மகாராஜபுரம். பெண்மையின் தாய்மொழியை போற்றி வாழ்த்தி பாடினார். நாற்பத்தி ஒன்று ஒன்னாவது கவிஞர் ஸ்ரீதேவி, அண்ணா நகர், சென்னை. பெண்களின் துணையின்றி எதுவும் இல்லை, மண்ணிலும் விண்ணிலும் தேவதையாம் பெண் என பண்ணில் பாங்காய் போற்றி வாழ்த்தினார். அடுத்தது நாற்பத்தி இரண்டாவது கவிஞர் சிவரமணி, இலங்கை. கண்ணை காத்திட வேண்டும் பெண்ணை என பெண்ணின் பெருமைகளை அருமையாக வாழ்த்தினார். மன்னாரிலும் கொடுமை மண்டி கிடக்கிறது என வன்கொடுமையை வரு கூறி வருத்தமுற்றார். நாற்பத்தி மூன்றாவது கவிஞர் கு அம்பிகா, திண்டுக்கல் மாவட்டம். பல்வகையாய் பெண்களை வாழ்த்தி வாழ்த்துப்பா பாடினார். நாற்பத்தி நான்காவது கவிஞர் திருமதி ரேவதி கணேசன், சீர்காழி புத்தூர். ஆணுக்கு நிகர் பெண்கள் என போற்றுவீர், பெண்களை போற்றி பண்பாடினார். நாற்பத்தி ஐந்தாவது கவிஞர் நாகம்மாள் நீலகாந்தன், பெங்களூர். பெண்களின்றி எப்பணியும் செம்மையுறாது என பெண்ணின் பெருமைகளை போற்றி வாழ்த்தினார். நாற்பத்தி ஆறாவது கவிஞர் ஆர் என் லோகநாதன், கோவை. ப மகளிர் பல உறவாய் உன்னதமாய் சிறப்பாய் உள்ளார் என போற்றினார். நாற்பத்தி ஏழாவது கவிஞர் சுபாஷினி, கோவை. பெண்ணுக்கு நேர்ந்த அவலங்களை எடுத்துரைத்தார். அடங்கியது போதும், அடங்க மறு, முன்னேறு என்று உன் வரலாற்றை திருத்தி எழுது சிறப்பாக போற்று போற்றினார் சுபாஷினி கோவையிலிருந்து. நாற்பத்தி எட்டாவது கவிஞர் முனைவர் மீனாட்சி, தாரமங்கலம்.
பெண்ணின் பெருமைகளை சிகரமாய் இருப்பவள் பெண் என போற்றினார். நாற்பத்தி ஒன்பதாவது கவிஞர் தாரகை. அன்பின் ஊற்றாகவும் பண்பின் உறைவிடமாகவும் இருப்பவள் பெண்ணாம் என்று போற்றி பாடினார். ஐம்பதாவது கவிஞர் மு சண்முக வடிவு தேவதாஸ், மதுரை. பல வகையாய் பாங்காய் சொற்கள் அமைத்து பெண்ணை வாழ்த்தி வாழ்த்துப்பா பாடினார். ஐம்பத்தி ஒன்றாவது கவிஞர் மு சாந்தி, கோவை. எல்லாமாய் இருப்பவளாய் வல்லமையாய் விளங்குபவளாய் என பெண்மை வாழ்த்து பாடினார். ஐம்பத்தி இரண்டாவது கவிஞர் கீர்த்தனா, பேராசிரியர். உணவில் கலந்த உள் அன்பாய் உள்ளவளாம் பெண்ணாம் என பெண்ணியம் படைத்தார். ஐம்பத்தி மூன்றாவது கவிஞர் சரஸ்வதி ஐயப்பன், திருச்சி. எங்குமே சக்தியாய் மங்களமாய் மிளிர்பவளாம் மங்கை என மகளிர் பெருமைகளை ஆற்றல்களை பண்ணில் படித்தார். நிறைவாக சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா திரு நீலகண்ட தமிழ் ஐயா ஒரு தகவலை இங்கே சொன்ன தகவலை மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். கொரியாவில் சென்று பாண்டி மீனால் சிறப்புற்ற தகவலை திரு நீலகண்ட தமிழ் ஐயா அவர்கள் சிறப்பா சிறப்பான தகவலை தெரிவித்தார். மகிழ்ச்சி, நன்றி ஐயா. மாண்பு மகளிரை வாழ்த்துவோம் போற்றுவோம் என்று கூறி வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழர் வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, தமிழ்நாடு.
ஆம், சிறப்பு ஐயா, சிறப்பு. இரண்டரை மணி மணித்துளிகளிலும் ஓயாது நீங்கள் அத்தனை கவிஞர்களுடைய கவிதைகளையும் கிரகித்து அவர்களுக்கான பின்னூட்டத்தை தந்திருக்கின்றீர்கள். சிறப்பாக மிக்க நன்றிகள் ஐயா. நீங்கள் சொன்னது போல பத்து மணி வரையும் தான் நித்திரை முழிக்க முடியும் என்று சொல்லியிருந்தீர்கள். இப்பொழுது பதினொன்றரை ஆகின்றது நினைக்கின்றேன். ஆம், இருந்தாலும் தமிழ் மீது வைத்த உங்களுடைய பற்றுதலும் பாசமும் தெரிகிறது. மிக அழகாக ஒவ்வொரு கவிஞர்களை பற்றியும் பின்னூட்டம் தந்திருக்கின்றீர்கள். மிக்க மகிழ்ச்சி ஐயா. தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். தமிழ் வாழட்டும். நன்றி, நன்றி, வணக்கம் ஐயா.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஐயா.
ம்.
தந்திருக்கின்றீர்கள். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லாம் நிறைய ஆள்கை செய்த நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும், பின்னூட்டம் தந்து உற்சாகப்படுத்திய செந்தமிழ் தேனி ஜலநாதன் ஐயா அவர்களுக்கும், இணைந்து கொண்டு சிறப்பித்த அன்பு நேயர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் தமிழருவி நயன விஜயன், தமிழ்ச்சுடர் சசிகலா நயன விஜயன் ஆகியோர். வணக்கம் நேயர்களே.